மாற்றார் முகத்தில் தன் முகவரியை எழுத நினைக்கும் மடமை மொழிகளுக்கு ஆராய்ச்சி எடுக்கின்ற பணியை செய்யாமல் என் முகத்தில் என் மொழியில்தான் முகவரி அமைய வேண்டும் என மடமை சிந்தனை உள்ளவர்களின் முதுகில் தன்னுடைய அன்றாட பணிகளால் சாட்டையடி அடித்து வருகின்ற ஐயா திருவள்ளுவன் இலக்குவனார் அவர்கள், அவருடைய கருத்துகள் அது அரசாக இருந்தாலும் வேறு எவராக இருந்தாலும் செய்கின்ற தவறை சுட்டிக்காட்டியவுடன் திருத்துகின்ற வல்லமை அவருடைய எழுத்துக்கும் பணிகளுக்கும் உண்டு. ஐயா திருவள்ளுவன் இலக்குவனார் அவர்கள் தலைமை உரையாற்ற வருகிறார்கள்.